ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சோயா கீமா தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சோயாவை வந்து சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டு புழிஞ்சு நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கிறேன் மிக்சியில் போட்டு. இங்கே பிரியாணி ஸ்பைசஸ்லாம் தாளிக்க எடுத்து வச்சுருக்கிறேன். மூணு தக்காளி பார்த்திங்கன்னா சாப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ரெண்டு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சாச்சு. இங்கே கடாய் வச்சாச்சு. கடாய் சூடாகிடுச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ ஆயில் சூடாகட்டும், நம்ம தாளிக்க போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி ஆட் பண்ணியாச்சு. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியாச்சு. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து காரத்துக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், கறி மசால் பவுட்ரு ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மசாலா நல்லா பச்சை போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற சோயா இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த கிரேவி வேகிறதுக்கு கொஞ்சம் தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வேகட்டும். வெந்த பிறகு மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இப்போ சோயா வந்து நல்லா வெந்துருச்சு. கீமா, சோயா கீமா ரெடி ஆயிடுச்சு. சைட் பை சைடு வந்து சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான் எங்கள் வீட்டில். இது மேலே மல்லித்தழை தூவிக்கலாம். கொஞ்சம் பட்டர் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு சோயா கீமா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.